வணக்கம் மக்களே. நான் இது வரைக்கும் இந்த வீடியோ போட ஆரம்பித்து இந்த நாள் வரைக்குமே நான் ஒரு நாள் கூட ஒரு சுயநலமாக நான் எந்த ஒரு வீடியோவுமே நான் எனக்காகன்னு நான் போட்டுக்கிட்டதே கிடையாது. எல்லாமே எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வரணும், அந்த கருத்து வந்து போய் சேரணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இது வரைக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படி போட்டுமே அது வந்து பெருசாக ரீச் கிடையாது. இந்த மாதிரி கருத்துக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபேவராக போய் மட்டும்தான் அந்த கருத்துக்களை அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படின்னா தான் அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஒரு சில விஷயங்களை வந்து ஃபன்னியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரிக்கு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்காக மட்டும் தான் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருந்துமே என்னுடைய தனிப்பட்டு என்ன ஃபாலோ பண்ணுற என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் எதுவுமே நான் தனிப்பட்டு எதுவும் பண்ணதில்லை. அதாவது என்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறேன், நீங்கள் விருப்பம் இருந்தால் பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூட நான் கேட்காததுக்கு காரணமே அதுதான். இருந்தாலும் இன்றைக்கி என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ப்ரோ உங்கள் வீடியோஸ்லாம் நல்லா இருக்குது, இருந்தாலுமே உங்களுடைய வீடியோ குவாலிட்டி நல்லா இல்லை, கொஞ்சம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது, பிரைட்னஸாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நான் எதுவும் பண்ணதில்லை. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் போதும், சப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டே இருங்க. உங்களை பெருமைப்படுத்துகிற விதமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கிறதுக்கு நம்ம பெருமைப்படணும். ஏன்னா யார் சேனல்லையுமே இது வரைக்கும் இருக்கிற யூடியூபர்ஸ் யார் சேனல்லையுமே தான் அதாவது ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் போயிட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உட்காந்துருப்பாங்க. நம்ம சேனல் அப்படி கிடையாது. நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா ஒரு பொறுமை வேணும், அதுக்குன்னு ஒரு சமூக அக்கறை வேணும். இப்படி பல பொறுப்புகளில், அதாவது சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட ஒரு நபர்கள்னால மட்டும்தான் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ண முடியும். நாம் அந்த மாதிரி வீடியோஸ் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். இருந்தாலுமே உங்களுடைய சுவாரஸ்யத்துக்காக சில மாற்றங்களாக செஞ்சும் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட உங்களுக்குலாம் நான் கிரேட் தான் சொல்லி ஒரு உங்களுக்கு ஒரு அப்ளாஸ் கொடுக்கணும். ஏன்னா என்ன உங்கள்லேருந்து நான் பார்க்குறேன். ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணுறது ஆளும் என்ன மாதிரி தான் இருக்க முடியும். அதனால் என்னுடைய கேரக்டர்ஸில் இருக்கக்கூடிய நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னா நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை பெருமைப்படுத்துகிற விதமாக எனக்கு எனக்கு அதுதான் ஒன்று ஒன்று தோணுது. இந்த யூடியூபர்ஸ்லேயே யாருமே செய்யாத, அதாவது இந்த வேர்ல்டுலேயே எவனும் செய்யாத ஆங்காரம், ஒரு ஆங்காரம்லாம் இல்லை, யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து நம்மளுடைய சேனலை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
அவ்வளோ குவாலிட்டியாக இவனும் பண்ணியிருக்க மாட்டான்டா அப்படின்ற அளவுக்கு ஒரு நாள் வளர்ந்து காமிப்பேன். அப்போ அந்த வளர்ச்சியெல்லாம் உங்களுக்காக மட்டுமே அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இதுக்காகவே நான் உங்கள் சப்போர்ட்டை தூக்கிக்கிட்டு அந்த பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு போய்க்கிறேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண மக்களுக்கு thank you. நன்றின்றது இது சின்ன வார்த்தை, செயல் மூலியமாக செஞ்சு காமிக்கிறது தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். எதுக்குமே இது வரைக்கும் நான் யாருக்கிட்டேயும் சபதமோ எதுவுமே நான் போட்டதே கிடையாது. ஏன்னா அப்படி போட்டுட்டேன்னா அதை நான் எப்பாடிப்பட்டாவது நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஆள், என்னைக்கா இருந்தாலும் எத்தனை நாளாக இருந்தாலும். ஸோ இன்னைக்கு அந்த சபதத்தை எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்றது எனக்கே கொஞ்சம் லைட்டாக அபாயமாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டோம்னா அதை காப்பாற்றணும் இல்லையா? இருந்தாலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு கிடைக்கும்னு அந்த ஒரு தைரியத்தில் இந்த ட்ராவலை பண்ண போகிறேன். So.
Captain Jack Sparrow.